Bheeman உறவுகளுக்கு வணக்கம். தமிழ்நாடு முழுக்க பேருந்துகளில் தமிழ்நாடு என்ற பெயர் ஒட்டப்படுகிறது அப்படிங்கிற ஒரு போராட்டம் நாம் தமிழர் கட்சியினர் கடந்த ஒரு மாத காலமாக முன்னெடுத்து வந்துட்டு இருக்காங்க. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஏன் நாம் தமிழர் கட்சியினர் இந்த விஷயத்தை இப்படி முன்னெடுத்து போராடிட்டு இருக்காங்க, இதன் பின்னால் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னங்கிறத பற்றி தான் இந்த காணொலியில் பேசணும் அப்படிங்கிறது என்னுடைய மனசுல இருந்த ஒரு எண்ணம். பொதுவாகவே தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு பெயரை பேருந்துகளில் ஒட்டுறது அப்படிங்கிறத வந்து ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போதேவும் அந்த பெயரை வந்து எடுத்துட்டாங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சிலர் அந்த தமிழ்நாடுங்கிற பெயரை வந்து இப்போ ஏதோ அண்மையில் நீக்கின மாதிரியும், அதுவும் வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசு நீக்கின மாதிரியும் பெருசாக வந்து தவறான கருத்தை வந்து பரப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு போக்குவரத்து துறை அமைச்சர் வந்து ஒரு பேட்டியில் வந்து சொல்லியிருந்தார். அது மீறி போக தமிழ்நாடு அப்படிங்கிற பெயர் அதில் சேர்க்கும் பொழுது அதோடைய பெயர் வந்து ரொம்ப நீளமாக இருக்கு அப்படிங்கிறதுனாலையும் அதை எடுத்துட்டு கொஞ்சம் குட்டியாக வைக்கும்போது அங்கே பணிபுரியக்கூடிய பணியாளர்களுக்கு அது மிகவும் எளிதாகவும் இருக்குங்கிற மாதிரி ஒரு கருத்தை முன் வச்சிருந்தார். இப்போ என்னன்னா, இங்கே எனக்கு இரண்டு கேள்வி இருக்கு. ஜெயலலிதா அவர்கள் அவர்கள் ஆட்சியில் இருக்கும் பொழுது கொடுத்த ஒரு சில திட்டங்கள்ல ஒரு சில விஷயங்கள்ல அது நல்லது அப்படின்னா அதை அப்படியே தொடர்ந்து செல்வதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அது தமிழ்நாட்டுக்கோ இல்லை தமிழில் வாழக்கூடிய மக்களுக்கோ ஒரு பிரச்சனை அப்படின்னா இப்போ ஆளும் அரசாங்கமாக இருக்கக்கூடியவங்க ஏன் அந்த பிரச்சனைக்கு தீர்வு கொண்டு வரக்கூடாதுங்கிறது என்னுடைய முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் அப்படின்னு இருந்தா ரொம்ப நீளமா இருக்குன்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா ஏன் அந்த இடத்துல தமிழ்நாடு போக்குவரத்து கழகம்னு வைக்கக்கூடாது? ஏன் அந்த இடத்துல தமிழ்நாடு அரசு போக்குவரத்துன்னு வைக்கக்கூடாது? ஏன் கழகம்ங்கிற வார்த்தை இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன? அப்ப எதுக்கு முன்னுரிமை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும் அப்படின் பொழுது அரசு போக்குவரத்து கழகம் பக்கத்துல வந்து மதுரை, கும்பகோணம் அப்படின்னு தனித்தனியா ஊர் பேர் போடுறதுக்கு ஒரு பக்கம் இருக்கு. அப்போ ஏன் ஊர் பேர் போடுறதுக்கான அவசியம் என்ன இருக்கு? தேவைன்னா அந்த இடத்த தமிழ்நாடுங்கிற வார்த்தையை முக்கியமா நிறுத்திக்கிட்டு அதுக்கு பிறகு போக்குவரத்து கழகம், அரசு போக்குவரத்து கழகம் என்ன போட்டிருந்தா என்ன? நீங்க அரசு போக்குவரத்து கழகம்னு போட்டுட்டு அது தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகமா, ஆந்திரா அரசு போக்குவரத்து கழகமா, இது அமெரிக்கா அரசு போக்குவரத்து கழகமாங்கிற கேள்வியை உற்பத்தி பண்றதுக்கு பதிலாக தமிழ்நாடு போக்குவரத்து கழகம் போட்டிருந்தீங்கன்னா அது தமிழ்நாடுடைய அரசு போக்குவரத்து கழகம் தானே. ஏன் இந்த மாற்றத்தை செய்யறதுக்கு பெரிய பிரச்சனை? ஏன் அதுக்கு தேவையான அந்த வர்ணம் பூசுறதுக்கு தேவையான செலவு ரொம்ப அதிகமாகும்னு நினைக்கிறீங்களா? தமிழ்நாடு முழுக்க அரசு போக்குவரத்து கழகத்துக்கு மேல தமிழ்நாடுன்னு எழுதுங்க அப்படின்னு ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தா ஒரு குறுகிய நாள்லயேவும் பேருந்து சுத்தி விளம்பர பதாகைகளை ஒட்டிட்டு வந்து நிக்குது அனைத்து பேருந்து.
சரி, ஒரு வருமானத்துக்கான ஒரு வாய்ப்பாக பார்க்குறீங்க. அதுக்காக பேருந்துக்கு ஓரமாக விட்டுருக்கக்கூடிய ஊர் பேர் முதற்கொண்டு மறையிற அளவுக்கு விளம்பரம் ஓட்டுறது. இவ்வளவு நஷ்டத்துல ஓடிட்டு இருக்கக்கூடிய இந்த போக்குவரத்து கழகத்துல இலவசமா பேருந்துக்கு டிக்கெட் கொடுக்கணும்னு யாரு கேட்டா? அப்ப ஏன் இந்த பேருந்துல வந்து அரசாங்கம் வந்து நஷ்டமா ஓடுங்கிற ஒரு வார்த்தையை முன்னால வைக்கணும்? இதெல்லாம் தாண்டி ஒரு எட்டு மாதங்களுக்கு முன்னால தமிழ்நாட்டை காணோம் அப்படிங்கிற ஒரு காணொலியை உருவாக்கி இன்ஸ்டாகிராம்லையும் யூடியூப்லையும் போஸ்ட் பண்ணது நான் தான். அந்த ஒரு காணொலி நான் போஸ்ட் பண்ணது கூட பெருசாக பார்வையாளர் பார்க்கல, ஒரு பதினஞ்சாயிரம் பேர் பார்த்துருந்தாங்க. ஆனால் அதை வெட்டி இன்ஸ்டாகிராமில் போட்டப்போ லட்சக்கணக்கான பேரோட பார்வையாளர் போனது பிறகும் போக்குவரத்து துறை அமைச்சருக்கு அந்த கவனம் போய் அதுக்கு ஒரு வந்து பதில் சொல்லியிருந்தார். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, தமிழ்நாடை தலைகுனிய விடமாட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய இப்ப இருக்கக்கூடிய முதலமைச்சர், திராவிட மாடல் முதலமைச்சர், தமிழ்நாடுங்கிற பேரை நீக்கிறது அப்படிங்கிறது ஒரு தலைகுனிவு இல்லையா? இப்ப அந்த தலைகுனிவான விஷயத்த ஜெயலலிதா அவர்கள் செய்திருந்தார்கள் அப்படின்னா, இப்போ ஆட்சியில அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நீங்கள், தமிழ்நாடை பாதுகாக்கக்கூடிய நீங்கள், தமிழ் மொழிக்காக போராடக்கூடிய நீங்கள், திராவிட மாடல், ஓ மாடல் ஆங்கிலமா, தமிழ் அப்ப மாதிரி அப்படின்னு நான் சொல்றேன். நீங்க தானே திராவிட மாடல், நீங்க ரெயின்போவே ரே இ என் போன்னு தங்கிலீஷ்ல எழுதலாம் அப்படின்னு சொல்லி அறிவுரைப்படுத்தின தமிழை காப்பாற்ற வந்த நீங்கள், விளம்பர பதாகைகள் எல்லாத்துலேயுமே ஆங்கிலம் தமிழ் அப்படின்னு வரும்பொழுது தமிழ் மொழியை முன்னுரிமையும் ஆங்கிலத்துக்கு அடுத்த உரிமையை கொடுக்கணும்னு சொல்லி பெருசா காப்பாத்தின மாதிரி இருக்கக்கூடிய நீங்கள் ஏன் தமிழ்நாடு மக்களுக்கு தமிழ்நாடுங்கிற பேரை தமிழ்நாடு அரசு பேருந்துல ஒட்டுனா உங்களுக்கு நல்லது தானே சார்? இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கம் தமிழ்நாடை தலைகுனிந்து நிக்க வைத்து விட்டது. எப்படி நிக்க வச்சுச்சு? போக்குவரத்து துறையில் இருக்கிற போராளிகள் வந்து போராடுறாங்க, காவல்துறையில் இருக்கிறவங்களும் போராடுறாங்க, ஆசிரியர்களும் போராடுறாங்க, செவிலியர்களும் போராடுறாங்க, மருத்துவர்களும் போராடுறாங்க. இங்கெல்லாம் தலை குனியாத இந்த தமிழ்நாடு, இந்த போக்குவரத்து துறையில மட்டும் இந்த தமிழ்நாடுங்கிற பேரை போட்டா தலை குனிஞ்சிருமா? அப்ப தமிழ்நாடுங்கிற பேரை போக்குவரத்துல போடுறதுக்கு அவ்வளவு என்ன ஒரு பெரிய மன சங்கடம் மற்றும் கஷ்டம் இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வியில கேட்க வேண்டியது இருக்குல்ல. பொன்னான வாய்ப்பு உங்களுடைய ஆட்சி முறையில கடந்த நாலு வருஷமா கொடுக்காத மடிக்கணினிய இப்போ ஏழு லட்சம் மாணவர்களுக்கு இன்னைக்கு கொடுத்து ஓட்டு கடைசி நேரத்துல அனைவருக்கும் தகுதியான, தகுதின்னு சொல்றதை விட அனைவருக்கும் பெண்மணிகளுக்கும் உதவித்தொகையா ஆஹ் உரிமை தொகைன்னு சொல்லி சொன்னீங்க. அப்போ ஆரம்பத்துல அனைவருக்கும் சொன்னவங்க அப்புறம் தகுதியானவர்களுக்கும் சொல்லிட்டு இப்போ யார் எழுதி கொடுத்தாலும் அள்ளி கொடுக்குறீங்க. தேர்தல் பக்கத்துல வருதுன்னா வாக்கு அரசியல்.
எல்லாருமேவும் கொடுக்க கொடுக்க வாங்கிட்டே இருக்க மாட்டாங்க. தன்மானம் மிக்க தன்னுடைய மரியாதையை காப்பாற்றணும்னு நினைக்கக்கூடிய ஒரு தனி மனிதன் இலவசம்ங்கிற பேருனால என்னுடைய மரியாதையே இங்கே போச்சுன்னு அவன் உணர்ந்துட்டான் அப்படின்னா இங்க பெரிய மாற்றம் நிகழும். செந்தமிழன் சீமான் அவர்கள் இந்த மாதிரி இலவசம் அப்படிங்கிறத கொடுத்தேவும் மொத்த தமிழ்நாட்டையுமே கெடுத்துட்டீங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்து அவர் முன் வச்சிருக்காரு. அப்போ இலவசம் என்று இருந்தால் அது தரமான கல்வியும் தரமான மருத்துவமும் தூய்மையான குடிநீரும் சுத்தமான சுவாசிக்கக்கூடிய காற்றுமாக இருக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் இருக்கணுமே தவிர இது எல்லாத்தையும் வியாபாரமாக்கி விட்டுட்டு மனிதர்களும் உயிரினங்களும் இந்த பூமியில் வாழ்வதற்கு தகுதியில்லாத ஒரு நிலையில் கொண்டு போய் இதை விட்டுட்டு போறது அப்படிங்கிறது நம்மளுடைய வருங்கால சந்ததியருக்கு நம்ம செய்யக்கூடிய எவ்வளவு பெரிய துரோகம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு பொன்னான வாய்ப்பு. எப்படி இந்த நாலு வருஷமா நீங்க மடிக்கணினியை கொடுத்து இன்னைக்கு மாணவர்களை வந்து சமாதானப்படுத்துறீங்களோ, இருசக்கர வாகனம் மிதி வண்டியை கொடுத்து மாணவர்களை வந்து நீங்க சமாதானப்படுத்த முயற்சி செய்கிறீங்களோ, அதே மாதிரி தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தின் கீழ் இயங்கும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் என்று பேருந்தில் எழுதி இந்த திராவிட மாடல் ஆட்சி நீங்க நடத்திட்டு இருக்கீங்க இல்லையா, அதுல தமிழ்நாட்டுக்காக நாங்க நிக்கிறோம் அப்படின்னு நிரூபிங்க, ப்ரூவ் பண்ணுங்க. தமிழ்நாட்டை தலைகுனிய விடாமல் தமிழ்நாட்டுடைய பேரை தமிழ்நாடு பேருந்தில் எழுதுங்க. அதானே நாங்க கேட்கிறோம். அப்புறம் ஏன் தமிழ்நாட்டு பேருந்து மேல தமிழ்நாடுன்னு ஒட்டுனா அதை ஒரு குற்ற செயல் மாதிரி காவலாளிகள் ஏன் அதை தடுக்கணும்? ஒட்டுனதை ஏன் கிழிக்கணும்? வருமுன் காப்போம்ங்கிற ஒரு வேகத்தையும் ஒரு விவேகத்தையும் பேருந்து மேல ஒட்டக்கூடிய ஒரு பதாகையில காமிக்கக்கூடிய ஒரு வேகத்தையும் ஒரு விவேகத்தையும் இதே காவல்துறை ஏன் மது பொருட்கள் விற்பதற்கு முன்னால காமிக்கிறது இல்லை, வித்ததுக்கு பிறகும் பிடிக்குது? அதுக்கு பிறகும் பிடிச்சி இந்த நார்காஸ்டிக் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய அந்த இன்ஸ்பெக்டர்ஸ், போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் போய் நம்ம ஒரு சில காரணங்கள்லாம் மீட் பண்ண போகும்போது பார்த்தோம் அப்படின்னா அது காவல் நிலையம் மாதிரியே இல்லை, கட்ட பஞ்சாயத்து நடக்குது. முப்பதாயிரம் கொடுப்பியா, ஐம்பதாயிரம் கொடுப்பியா, உன் மேலே கேஸ் இல்லாமல் விட்டுடுறேன் அப்படின்னு கட்ட பஞ்சாயத்து நடக்குது. நான் நேரில் பார்த்த அங்கே இரண்டு நாள் போய் வந்த ஒரு அனுபவத்தில் இதை வந்து என்னால் வந்து புரிஞ்சுக்க முடியுது. அப்படிங்கிறப்ப தமிழ்நாடு பேருந்து மேலே தமிழ்நாடுன்னு ஒரு பெயர் ஒட்டுறதுங்கிறது குற்ற செயலா? மக்கள் எதிர்க்கிறார்கள் அப்படிங்கிற தகவல் இன்னும் இந்த முதல்வருக்கு போய் சேரலையா? அப்போ இதுக்கான முடிவு என்ன அப்படிங்கிற விஷயத்தை ஏன் வந்து பேச மாட்டேங்கிறாங்க? இவங்க பேச மாட்டாங்க. திராவிடம் அப்படின்னு சொல்லும்போது அதுல அதிமுகவும் திமுகவும் கலந்துதான், இனி தமிழக வெற்றி கழகமும் கலந்துதான். ஏன்னா இந்த திராவிட கட்சிகளோட கம்பேர் பண்ணும்போது தமிழக வெற்றி கழகங்கிற கட்சி பேர்ல திராவிடங்கிற பேர் இல்லையே தவிர அது முழுக்க முழுக்க திராவிடத்தை தான் தூக்கி நிற்கிது. அதனால இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள்ல, அதாவது பிரபலமான கட்சிகள்ல அனைவருமே திராவிடத்தை தூக்கிட்டு வந்து தான் நிற்கிறாங்க. திராவிடம் இல்லாத தமிழ் தேசியம் மற்றும் தமிழ் சித்தாந்தத்தை மட்டும் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. அதில் நான் பயணித்துக் கொண்டிருக்கிறேன் என்பதை நான் பெருமை அடைகிறேன். நீங்களும் பெருமை அடைகிறீங்கன்னு நினைச்சீங்க அப்படின்னா உங்களுடைய ஆதரவை எனக்கும் தெரிவிங்க. இந்த காணொலியை பகிர்ந்து அதிகமான பார்வையாளர்கள் கிடைக்கும்படி காணொலிக்கு கீழே இருக்கக்கூடிய ஹைப் அப்படிங்கிற ஒரு பொத்தானை அழுத்தி இந்த காணொலி நிறைய பேர்கிட்ட போய் சேர்ற மாதிரி நீங்கள் உதவி செய்ய வேண்டும் நான் கேட்டுக்கிறேன். நன்றி. மற்றும் இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம்.